Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி வந்து வீடியோவில் ஒரு சூப்பரான எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு வீடியோ தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நான் எங்கே நின்று பேசுகிறேன் அப்படின்னு. பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனில் தான். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிச்சனுக்குள்ளே என்னென்ன திங்ஸ் எல்லாம் இருக்குன்ட்டு பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா keep support and keep வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்குது. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனுக்குள்ளே வந்து நம்ம வந்தாச்சு. சரி, கிச்சனில் நான் என்னென்ன திங்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு பாருங்கள். ரொம்ப பெரிய கிச்சன்லாம் கிடையாது. ஆல்ரெடி நான் கிச்சன் டூர் வந்து போட்டிருப்பேன் என்னுடைய சேனலில், மறக்காமல் பாருங்கள். இது வந்து சும்மா என்ன திங்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வைக்க ஒரே ஒரு வந்து சும்மா ஒன் செல்ஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு லேயர் மட்டும்தான் அவங்க வச்சுருக்குறாங்க. ஸோ அதனால் நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பாத்திர ஸ்டாண்ட் வந்து வாங்கிட்டேன். ஸோ பாத்திர ஸ்டாண்டுமே நான் இங்கே வந்து தான் வாங்கினேன். இது ஃபஸ்ட் டைம் நான் வந்து இது வந்து அமேசானில் தான் நான் வந்து வாங்கினேன். உண்மையிலேயே சூப்பராக இருக்குது குவாலிட்டி இதெல்லாம். இல்லை ஃபுல்லு மேலே வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பாத்திரம் தான் வந்து வச்சுருக்கிறேன். கீழே பார்த்தீங்கன்னா இது ஃப்ரிட்ஜுக்காண்டி நான் வாங்கினேன். கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிளேட்ஸு, அப்புறமா வந்து இந்த கொலக்கட்டையெல்லாம் பண்ணுவோம் இல்லையா அந்த இது, இந்த மாதிரி தான் நான் வந்து வைக்க இடம் இல்லாதனால இந்த மாதிரி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மெஷரிங் கப் வந்து நான் வந்து இங்கே வச்சுருக்கேன். இந்த இதில் வந்து இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கிறேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மல்லி வந்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயுமே ஒரு ஊக்குமானி நானே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து எங்கள் அம்மா வந்து வடகம் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. வத்தல், சுண்டை வத்தலும் கத்திரி வத்தல் இருக்கு இல்லையா, அதுதான் ஊர்லேருந்து கொண்டு வந்திருந்தாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா கவரு. ஸோ நம்மளுக்கு வந்து கவர் வந்து ரொம்ப தேவைப்படும் இல்லையா, அதனால் வந்து கவரை வந்து நான் இந்த மாதிரி வந்து வச்சுருக்கேன். அப்பப்போ வேணும் அப்படின்னா வந்து நான் வந்து எடுத்துக்கிறதுக்காக நான் வந்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஆப்ப சட்டி, பணியார சட்டி, இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து இதில் வந்து நார்மலாக வந்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் எங்களுடைய பாத்திரம் அப்படின்னாலே இவ்வளோ தான். ரெண்டு பேர் இருக்கிறதுனால சும்மா ஒரு நாலு பிளேட்டு, யாராச்சும் வ விருந்தாளிகள் கெஸ்ட்டு வந்தாங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ஒரு நாலு பிளேட்டு, இவ்வளோ தான். அப்புறமா ஒரு நாலு டம்ளரு, அப்புறம் ரெண்டு பாத்திரம் வந்து சாப்பாடு ஆக்கிறதுக்கு பாத்திரம், இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மேலே செல்ஃபில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா ஒரு பேசிக்காக நம்மளுக்கு என்ன தேவைப்படுமோ அந்த மாதிரி திங்ஸ் தான் வச்சுருக்கேன். இங்கே வந்து கோதுமை மாவு, இது வந்து சுகரு, இது வந்து வரமிளகாயெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து இப்போ தான் வாங்கினேன். ஸோ இது வந்து சாப்ஸில் தான் வாங்கினேன். உண்மையிலே நல்லா இருந்துச்சு. இந்த ஒரு இதுலேயே எல்லாமே நம்ம வந்து போட்டு வச்சிடலாம். ஸோ எல்லாமே போட்டு வச்சுட்டேன், தீந்து போச்சு. ஸோ இனிமேல் அது க்ளீன் பண்ணிவிட்டு இந்த டப்பா எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து போட்டு வைக்கலாம். எந்த பொருள் வந்து இந்த மாதிரி டப்பா வந்து தீந்துருச்சு அப்படின்னா அப்படியே நீங்கள் வந்து மசால் பொடி ஐட்டம்ஸ் எல்லாம் ஸ்பைசி ஐட்டம்ஸ் எல்லாம் போடாதீங்க. அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி போடுங்க. அப்போ தான் தான் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஸோ இதில் வந்து இதுதான் வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்து பருப்பு ஐட்டங்கள் வச்சுருக்கேன். மொச்சை பருப்பு, சுண்டல், அப்புறமா வந்து உளுந்து, இது வந்து இது வந்து வடகம்னு சொல்லிட்டு தான் வாங்கினோம். ஆனால் இது வந்து வடகம் இல்லையா, வேறு எதுன்ட்டாங்க. ஸோ அது நாங்கள் சாப்பிடவே இல்லை, அப்படியே வச்சுருக்கோம். அப்புறமா பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் தூள், டீ தூள், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் நான் வந்து இங்கே வந்து வச்சுருக்கேன். கீழே பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஆல்ரெடி இந்த ஷீட் வந்து நான் எதுக்கு வாங்கினேன் அப்படின்னா இந்த சல்லாப்பு கல் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒட்டுறதுக்கு தான் வாங்கினேன். பட் அது வந்து எனக்கு பத்தலை. பத்தாதனால நான் வந்து இந்த மூணு ஷெல்ஃப்லேயும், இந்த ரெண்டு ஷெல்ஃபு தான் வந்துருந்துச்சு. ஸோ அந்த ரெண்டு ஷெல்ஃபில் வந்து நான் வந்து ஒட்டை வந்து வச்சுருக்கிறேன், ஒட்டி வச்சுருக்கிறேன். ஸோ அப்பப்போ வந்து நம்ம வந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு ஈர துணி இருக்கு இல்லையா, அந்த ஈர துணியை வச்சு கொஞ்சம் சர்ஃபெக்சல் போட்டு தொடச்சி விட்டாலே போதும், நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா மாவு பிசைகிற ஐட்டம்ஸ் தான் வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு மூணு குக்கர் வந்து இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பூன் ஸ்டாண்டு, அப்புறம் இடிக்கிற கல், இந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து தண்ணி கேன் வந்து வச்சுருக்கிறேன் குடிக்கிறதுக்கு. தண்ணி வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வருங்கனால குடிக்கிறதுக்கு வந்து ஆரோவில் போட்டு இந்த மாதிரி நாங்கள் வந்து தண்ணியை வந்து நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இவ்வளோ தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அரிசி வந்து வச்சுருப்பேன், சாப்பாட்டு அரிசி. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிக்யூடு. இது வந்து எங்களுடைய கிரைண்டரு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுடைய செல்ஃபில் வந்து இப்படி தான் இருக்கும். ரொம்ப பெரிய செல் கிச்சன்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சின்ன கிச்சன் தான். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ரொம்ப கசகசன்னு வந்து வைக்காமல் கொஞ்சமாக சிம்பிளாக தான் நான் வந்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எங்களுடைய சல்லாப்புக்கள். ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இது வந்து எங்களுடைய ஃபேவரட்டான அடுப்பு. அப்புறமா இன்றைக்கி வந்து சமையல் பண்ணதுனால சாப்பாடு இந்த மாதிரி இருக்குது. இது வந்து மிக்சி. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கப் ஸ்டாண்டு. இதுவும் நான் வந்து சாப்ஸில் தான் வாங்கினேன். இது பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து நெய், ஆயில் ஐட்டம்ஸ்லாம் இங்கே இருக்கும். அப்புறமா வந்து டீ தூள், இது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து இருக்கும்.
இப்படியே வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நான் வந்து பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி வச்சுருக்கிறேன் கூட. இதுவுமே நான் ஷாப்ஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா திங்ஸுமே நான் ஆர்டர் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தான் வாங்கினேன், ஒரேடியாக வாங்கலை. இதுவுமே நான் மீஷோவில் தான் வாங்கினேன். டுவெல்லு டுவெல் கண்டெய்னர் வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். இது வந்து எங்கள் சிங்க்கு சிங்க்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரெஷ்ஷும் இது இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் வாஷ் இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ச கரண்டியெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து மாட்டி வந்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா சப்பாத்தி கட்டை வைக்கிறதுக்கு தான். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்க அப்படின்னா கேஸு, அதுக்கப்புறமா பார்த்தீங்க வெங்காய கூடை, தண்ணி வந்து ரெண்டு இதில் பிடிச்சி வச்சுருப்போம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய கிச்சன். ஸோ என்னுடைய கிச்சனில் வந்து நான் என்னுடைய திங்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். சின்ன வீடு தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சின்ன இடத்துல இந்த மாதிரி தான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்துச்சுன்னா I really sorry. So வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. ஸோ எனக்கு வந்து சப்போர்ட் பண்ண இத்தனை பேர் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய நன்றி தான் சொல்லுவேன். ஸோ இதே போல் என்னோடய சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. So keep support and keep வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.